தேவாரம் சாக்குளத்துமெட்டு சாலையை அமைக்க கோரி பாண்டியர் குல வணிகர் சங்கம் இன்று இந்த உலகத்திற்கே பட்டினி போராட்டத்தை அறவழியில் நடத்துவதற்கு கற்றுக் கொடுத்த அண்ணன் திலீபன் வழியில் இன்று பட்டினி போராட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த சாக்குளத்துமெட்டு சாலை பற்றி அதனால் ஏற்படக்கூடிய இப்பகுதி தேவாரம் மற்றும் 25 கிராம மக்களின் முன்னேற்றம் பற்றி கண்டிப்பாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இந்த சாக்குளத்துமெட்டு சாலை அமையும் போது இந்த தேவாரம் பகுதி மட்டுமல்லாமல் சுற்றுப்புற கிராம பகுதி அனைத்திலும் பொருளாதாரம், வணிகம், விவசாயம் அனைத்தும் நேரடியாக அதிக அளவில் பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கேரளாவிற்கும் தேவாரம் ஆகிய தமிழ்நாட்டிற்கும் இந்த இணைப்பு சாலையின் வழியாக தேவாரம் பகுதியில் கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள், பல தொழிற்சாலைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த தொழிற்சாலை, கல்லூரி, பள்ளிகளில் பணிபுரிவதற்கு வேலை வாய்ப்புகள் அதிக அளவில் இப்பகுதி மக்களுக்கு கிடைக்கக்கூடும். மேலும் இங்கிருந்து நம்ம கேட்கிறது, அங்கே கேரளாவிலிருந்து வரக்கூடிய மக்கள் இங்கிருந்து வேலை செய்யக்கூடிய அங்கே இருந்து தங்கியிருந்து தினந்தோறும் தினக்கூலிகளாக சென்று வரக்கூடிய கூலி தொழிலாளர்களுக்கு மருத்துவ உதவிக்காக இங்கிருந்து கேரளாவிலிருந்து காணாவேலுக்கு செல்லக்கூடிய அவசியம் ஏற்படாது. ஏனென்றால் இந்த பகுதி வளர்ச்சி அடையும் போது இந்த தேவாரம் பகுதியில் அதற்கு இணையான மருத்துவமனைகளும் இங்கே எல்லாமே வந்து சேரக்கூடும். இது போன்ற பல நல்ல விஷயங்கள் இந்த சாக்குளத்துமெட்டு சாலையின் வழியாக தேவாரம் பகுதி பெரும் வளர்ச்சி அடையக்கூடிய நிலை ஏற்படும்.
இங்க மாமா சொன்ன மாதிரி இங்க இன்னைக்கு நீங்க போராட்டம் நடத்துறதுனால உடனே வந்து திறந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி ஏளனம் செய்யறவங்களுக்கு ஒன்று, ஒரு போட்டியில கலந்துகிட்டவனுக்கு அது இதுல ஜெயிச்சவனுக்கும் தோற்றவனுக்கு தானே இந்த வரலாறு இருக்கு. இங்க ஏளனம் செய்யறவனுக்கு வேடிக்கை பார்க்கிறவனுக்கும் எந்த வகையில வரலாறு கிடையாது. முதல் அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த கம்பம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த பகுதி மக்களை ஏமாற்றி இதுவரைக்கும் ஓட்டு வாங்கினதெல்லாம் போதும், நீ கிழிச்ச கிளியும் போதும், இனிமேல் வீட்டில் இருக்கிறதுக்கான பாரு. இங்க இருந்து தேவாரம் பகுதிக்கு என்று எம்எல்ஏ நிதியிலிருந்து தேவாரம் பகுதிக்கு ஒரு ரூபா கூட இது வரைக்கும் ஒதுக்கீடு செஞ்சதில்லை. ஆனா ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை மட்டும் நீ நல்லா பாக்குறியா? இங்க கோம்பையில் எங்க மேட்டுப்பட்டியில ஒண்ணுமே இல்லை. அந்த மக்கள் வந்து குடிநீர் கேட்டு போராடினாங்க. அந்த இதுல எல்லா கட்சி பாகுபாடின்றி எல்லா பகுதியில இருந்து மக்கள் எல்லாமே சேர்ந்து அங்க போராட்டம் பண்ணி அந்த தண்ணியை திறந்து விடுறாங்க. அதுக்கு அந்த பிடபிள்யூடி குடிநீர் வடிகால் வாரியம் அங்க இருக்க இன்ஜினியர்லாம் வந்து அதை நாங்க முறையா வந்து தண்ணி வசதி செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துட்டு எழுதி கொடுத்துட்டு போறாங்க. அதுக்கு அங்க இருக்கிற இந்த ராமகிருஷ்ணன் என்ன செய்யறான்னா, எனக்கு ஒரு பிளக்ஸ் வைங்கப்பா, விளம்பரம் படம், இப்போ இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறது இதுதான் போராடுனவே ஒருத்தன் அங்க இருக்கிற மக்களை வந்து அந்த அந்த பகுதியில் இருக்க கட்சிக்காரங்களை தூண்டி விட்டு அந்த பேனரை வச்சு அந்த இனிஷியல் போட்டாத்தான் அந்த தண்ணியை திறந்து விட்ட மாதிரி நீ காட்டணும், அப்படின்னாக்க தண்ணி வருதுன்னு சொல்லி அந்த மக்களை பூரா அடி முட்டாளாக்கி அவங்களுக்கு எல்லாமே தெரியும் யார் போராடுனா யாருனால இங்க குடிநீர் வந்துச்சுன்னு சொல்லி. இப்ப அந்த அந்த தண்ணி பைப்பு வந்துருச்சு, அது திறந்து வர்றதுக்கு ஐயா வந்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த மக்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கணும் ஐயா வர்ற வரைக்கும் அந்த தண்ணி பைப்பை திறந்து வர்றதுக்கு. அதுலயும் திறந்து விட்டுட்டு அந்த அந்த பைப்பு பக்கத்தே கல்வெட்டு வச்சிருக்காங்க, முயற்சியாளர். என்ன முயற்சியா பண்ண, இந்த மக்களுக்கு இதுவரைக்கும் நீ எந்த இதுவுமே செய்யல, செய்யாம இருந்துக்க, இனிமேல் இந்த பகுதியில தேவாரம் பகுதியில ஓட்டு கேட்டு வந்த என்னோட செருப்பு தான் பிரியம். எப்படின்னா உன் பின்னாடியே ஓடி வர்றதில்ல, ஏன்னா பழைய செருப்பு.
இது போன்ற வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து இந்த பகுதி மக்களை இனிமேலும் ஏமாற்ற முடியாது. இது திமுக திராவிட அரசுக்கு மட்டுமல்ல, இதற்கு முன்பாக வாக்கு கொடுத்து அதனை ஏமாற்றிவிட்டு சென்ற அனைத்து கட்சியினருக்கும் இது பொருந்தும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.